அனைவருக்கும் வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தரவுகளுடன் தொடங்குகிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் மிகவும் கவனமாக படிக்கலாம். கழகத்தின் தற்போதைய செயல்திறனை பார்ப்போம். NeuroPace Inc, டிக்கர் NPCE. இந்த மதிப்பாய்வு மார்ச் 23, 2025 வரை உள்ள தரவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் NeuroPace Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. மெடிக்கல் எக்விப்மெண்ட் 95 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை பார்க்கவும். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 புள்ளிகளில் 8.5 மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 2.7 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் மொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஆகஸ்ட் 1 முதல் 9 வரை இருப்பதைக் காணலாம். -8.5 புள்ளிகளுக்கு எதிராக NeuroPace Inc. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல். NeuroPace Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் கடந்த 12 மாதங்களில் பங்கு இருப்பதைக் காணலாம். NeuroPace Inc -10.7% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 17.4%. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை நாம் கவனிக்க வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் NeuroPace Inc 39 send billion மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $539 பில்லியன் ஆகும். NeuroPace Inc 0.073% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 1 சென்ட் பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $139 பில்லியன் ஆகும். NeuroPace Inc 0.004% பங்கைக் கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றை பார்ப்போம்.
ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு NeuroPace Inc சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 0.073%, புத்தக மதிப்பு 0.004%. இது சந்தை மூலதன பங்கை விட 95% குறைவாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது -1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன்கள் 0.055 பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் 550% ஆகும். நிறுவனத்தின் கடன் பொறுப்புகளுக்கான மதிப்பீடு மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலையில் அதன் லாபத்திற்கான இருப்பு 0 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி 66.1 ஆகும். இது துணைப்பிரிவின் சராசரியை விட மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் -27 மில்லியன் டாலர். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மோசமானது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான -1 புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் செப்டம்பர் 4. துணைப்பிரிவில் சராசரி 4 மற்றும் இது துணைப்பிரிவில் உள்ள சராசரியை விட 23% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிக்கு சந்தை மதிப்பின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் $80 மில்லியன் வருமானம். வரவிருக்கும் 12 மாதங்களுக்கு முன்னறிவிக்கப்பட்ட வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் எதிர்மறையானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான -1 புள்ளி. விற்பனை மார்ஜின் -33.9%, துணைப்பிரிவில் சராசரியாக 6%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 39.9%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது -0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.049% ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 49% குறைவாகும்.
மேலும் இது நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. NeuroPace Inc. அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு 2,127 ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு 1,425 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 49.3%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் கிடைக்கும் லாபத்தின் அளவு -147.3 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி 21.6 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 583%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளரின் இலாப மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியருக்கு வருவாயின் அளவு 434 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு மூலம் 360 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 21%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது -0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 1.1%, துணைப்பிரிவு சராசரி 2%. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் மதிப்பீடாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 52% அளவை காட்டுகிறது. NeuroPace Inc. துணைப்பிரிவில் RSI நிலை 14, தோராயமாக 47%. தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவு பத்திரங்கள் தோராயமாக நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. NeuroPace Inc. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $12.03. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $17.58 ஆகும். உண்மையான விலைக்கும் ஒருமித்த முன்னறிவிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக 46% ஆகும். அனைவருக்கும் கிடைக்கும் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் இந்த பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் மதிப்பீட்டின் விளைவாக NeuroPace Inc. பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு GURU Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது.
ஒரு பங்குக்கு $12.02 என்ற விலையில் விற்பனையை திறக்க வேண்டும். நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனம் மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது. அகிம் இண்டெக்ஸ். லாபம் 9.33 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 14.71 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஏப்ரல் 22, 2025 அன்று நடந்த வர்த்தக அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் VMD முக்கிய கொள்முதல் பரிவர்த்தனை ஆகும். முதன்மை ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும் போது முக்கிய அல்லது சமநிலை இரண்டாவது வரிசை தானாகவே சரி செய்யப்பட்டது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU Markets. நீங்கள் உண்மையிலேயே சிறந்த பார்வையாளர்கள்.